Hi hello everyone, welcome to Infostream. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொதுவாவே நாம ஒரு எண்ணம் வச்சிருக்கோங்க. என்ன அப்படின்னா, ஃபாரின்னா இப்படிதான்ப்பா இருக்கும், ஒருவேளை அங்க வேணா பயங்கர குளிரா இருக்கும், இந்த நாட்டுல ரொம்ப வெயில் அடிக்கும், நம்ம நாட்டை விட வெயில் பயங்கரமா இருக்கும்னா பாத்துக்கோங்களேன் அப்படின்னு ரொம்ப பேசிக்கா உள்ளதெல்லாம் நமக்கு தெரியும், அப்படித்தானே? ஆனா உண்மையாவே நாம யோசிக்காத சில விஷயங்களும் இருக்கு. ரொம்ப சில்லியா கூட இருக்கலாம், ரொம்ப மேனேஜ் பண்றதுக்கு ஈஸியா கூட இருக்கலாம். ஆனாலும் இப்படி எல்லாமா வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிதான் ஒருத்தங்க துபாயில இருந்து இப்போ, அதாவது uae இருந்து லண்டன் uk வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன வித்தியாசங்கள் தெரியும் அப்படிங்கறதா இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். என்ன சொல்லிட போறீங்க? டாக்ஸ பத்தி சொல்லுவீங்க, அப்படின்னா காஸ்ட் ஆஃப் லிவிங்ஸ் ஜாஸ்தி அதை பத்தி சொல்ல போறீங்களா அப்படின்னு கேட்டா, அப்படியெல்லாம் வந்து பெரிய லெவல்ல எல்லாம் பார்க்காம ரொம்ப சின்ன மேட்டரா கூட இருக்கலாம். ஆனா உண்மையாவே இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி உள்ள பாயிண்ட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, இந்த வீடியோ நீ போடுறியே, எப்படி இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட? கூகுள்ல சர்ச் பண்ணி பாத்தியா, இல்ல யாராவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்டா, இல்லங்க, நான் வந்து பத்து வருஷத்துக்கு மேல துபாயில, அதாவது uae பாத்தீங்க அப்படின்னா இருந்திருக்கிறேன். இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேல நான் வந்து uk லண்டன்ல தான் வாழ்ந்துட்டு வர்றேன். சோ கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ போடணும் அப்படின்னா ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா இன்ஃபர்மேஷன். அதை கண்டிப்பா என்னால என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்ல முடியும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை நான் கிரியேட் பண்ணிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தெரியாத பாயிண்ட்ஸ் சொல்லணும்னு நான் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆனா உங்களுக்கு ஒருவேளை இந்த பாயிண்ட்ஸ் உண்மையாவே நான் யாருமே சொல்லி கேள்விப்படல, இல்லக்கா இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப நார்மலா தான் இருந்துச்சு அப்படின்னு நீங்க எதுவும் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்டே பாத்தீங்க அப்படின்னா டைமிங் வச்சுதான். இந்தியாவுக்கும் uaeக்கும் உள்ள டைம் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா ஒன்றரை மணி நேரம். uaeனா வேற எதுவுமே இல்லைங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். அதாவது ஏழு எமிரேட்ஸ் சேர்ந்ததுதான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த Dubai, Sharjah, Abu Dhabi, Ajman, Fujairah, Umm Al Quwain, Ras al Khaimah, இந்த ஏழு எமிரேட்ஸ் தான் uaeன்னு சொல்லுவோம். uae அப்படின்னு சொல்லும் போது புரியறதுக்கு கஷ்டமா இருக்குங்கிறதுனால நான் இப்ப துபாய் துபாய் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிறேன். இந்தியாவுக்கும் துபாய்க்கும் உள்ள டைம் டிஃபரன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒன்றரை மணி நேரம். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு அஞ்சாம் தேதி இந்தியால காலையில பதினொன்றரை மணி ஆகுது அப்படின்னா துபாயில பாத்தீங்க அப்படின்னா அதே அஞ்சாம் தேதி காலையில பத்து மணி இருக்கும். ஒன்றரை மணி நேரம் வித்தியாசம். இந்தியால பாத்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் முன்னாடி போகும், ஒன்றரை மணி நேரம் கழிச்சு துபாயில வரும். இதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாவே எல்லா நாளுமே இந்த ஒன்றரை மணி நேரம் வித்தியாசங்கிறதான் இந்தியாவுக்கும் துபாய்க்கும். ஆனா அதே இது லண்டனுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள டைம் டிஃபரன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமா வருது. அது எப்படி அப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இதுல ஒண்ணும் வித்தெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இப்போ பொதுவாவே இப்ப நம்ம நாட்டுல வந்து வெயில் அடிக்கு அப்படின்னா உண்மையாவே வெயில் வந்து பயங்கர ஜாஸ்தியா இருக்குது, வெளியில நம்மளால போக முடியல, வேத்து கொட்டுது. அதே மாதிரிதான் குளிர்காலமும். குளிர்காலம் வெயில் காலத்தை விட குளிருது, நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாம போகும், ஸ்வெட்டர் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா குளிர்காலத்துல எல்லாருமே ஸ்வெட்டர் போட்டு தான் வெளியில வர்றாங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா அதே இது இப்ப லண்டன்ல இருக்கிறோம் அப்படின்னா குளிர்காலம் அப்படின்னா எல்லாருமே ஜாக்கெட் போட்டு தான் வெளியில வர முடியும், அப்படி குளிரும். இப்போ டிசம்பர் மாசம் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு குழந்தைங்க வந்து ஒன்பது மணிக்கு போறாங்க அப்படின்னாலுமே இருட்டிலேயே தான் ஸ்கூலுக்கு போற மாதிரி இருக்கும். மத்தியானம் என்னமோ ஸ்கூல் முடியறது மூணு மணி மூன்றரை மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும். ஆனாலும் அவங்க வீட்டுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா இருட்டிலே தான் வர மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த நேரத்தெல்லாம் சூரியன் வந்துட்டு உடனே போய் மறைஞ்சிடுற மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரிசிட்டியோட லெவல் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் குறைக்கலாம். ஏன்னா இப்ப நம்ம நாட்டுல எல்லாம் வந்து நம்மளால ஏசி இல்லாம கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப வந்து வெயில் காலத்துல ஏசி இல்லாம இருக்க முடியலதான், பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியுது, அப்படித்தானே? அந்த லண்டன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம ஊர்ல ஏசி இருக்குதோ அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இங்க ரேடியேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை எப்ப பார்த்தாலும் சூடா வச்சுக்கிறதுக்குள்ள ரேடியேட்டர்ஸ் இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண சார்ஜஸ் எல்லாம் ஜாஸ்தியாவே வரும். அதனால இப்ப இந்த எலக்ட்ரிசிட்டி எல்லாம் வந்து ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா அக்டோபர் கடைசியில ஒரு மணி நேரத்தை பின்னாடி போட்டு விட்டுறாங்க. சோ அதனால இப்ப காலையில பொதுவாவே ஒன்பது மணிக்கு தான் ஸ்கூல் திறக்கும் குழந்தைங்களுக்கு, அப்படித்தானே? ஆனா ஏற்கனவே இவங்க வந்து ஒரு மணி நேரத்துல பின்னாடி போட்டிருக்காங்களா, சோ பத்து மணி அப்படிங்கும் போது ஓரளவுக்கு வெளிச்சம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல நம்ம எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்றது வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு இப்போ யூகேல லண்டன் டைம் வந்து காலையில ஆறு மணி அப்படின்னா அந்த நேரத்துல இந்தியால உள்ள டைமிங் பாத்தீங்க அப்படின்னா காலையில பதினொன்றரை மணியா இருக்கும். அதனால அக்டோபர் கடைசியில இந்த மாதிரி டைம் டிஃபரன்ஸ் இருக்கும். மத்தபடி இப்ப வந்து கோடைகாலம் எல்லாம் இப்ப ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, சோ மார்ச் கடைசியில என்ன பண்ணிருவாங்க அப்படின்னா அந்த கூட்டுனாங்கல்ல ஒரு மணி நேரத்தை, அதாவது ஒரு மணி நேரத்தை தள்ளி போட்டாங்கல்ல, பின்னாடி போட்டாங்கல்ல, இப்ப அதை வந்து கரெக்டான டைம் கொண்டுட்டு வந்துருவாங்க. சோ இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் லண்டனுக்கும் உள்ள டைம் டிஃபரன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நாலரை மணி நேரம் தான். சோ ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி தான் யூகேல காலையில ஏழு மணியா இருந்துச்சு அப்படின்னா இந்தியால பாத்தீங்க அப்படின்னா காலையில பதினொன்றரை மணி. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா கார்பேஜ் டிஸ்போசல். என்னடா இது குப்பையை டிஸ்போஸ் பண்ற பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு பெரிய பாயிண்டா அப்படின்னா ஆமாங்க. இப்ப நம்ம ஊரெல்லாம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வாரத்துல ஒரு மூணு நாள் இல்ல அஞ்சு நாள் வந்து குப்பை வண்டி வரும். அதுல நம்ம வீட்டுக்கு வெளியில வந்து விசில் அடிப்பாங்க வண்டி வரும்போது, நம்ம போய் குப்பையை போய் போட்டு வந்துருவோம், அப்படித்தானே? இது ரொம்ப நார்மலா உள்ள ப்ராசஸ் மாதிரிதான் இருக்கு. இதே இது இப்ப துபாயில எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய அபார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கும். அபார்ட்மெண்ட்ஸ்ங்கும் போது சும்மா ஏதோ அஞ்சு மாடி ஆறு மாடி அப்படியெல்லாம் கூட இல்லாம பதினஞ்சு மாடி இருபத்தஞ்சு மாடி முப்பது மாடி அந்த மாதிரி உள்ள ஃப்ளோர்ஸ் உள்ள அபார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கும். சோ அதுலலாம் வந்து ஒவ்வொருத்தங்களும் குப்பையை எடுத்துட்டு கீழே வந்து போடுறது, ஒரு நாள் கணக்கு வச்சு வர்றது, இதெல்லாம் வந்து நடக்காத காரியம் இல்லையா? அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃப்ளோர்லயுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கார்பேஜை த்ரோ பண்றதுக்குள்ள ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அதை நம்ம போயிட்டு கதவை திறந்துட்டு நம்ம அந்த குப்பையை போட்டா போதும், அதை அப்படியே சறுக்கிட்டு கீழே உள்ள எங்க வந்து அந்த கார்பேஜ் கலெக்ஷனுக்கு பின் வச்சிருப்பாங்க இல்லையா, அதுல போய் விழுந்துரும். அதுக்கப்புறமா வந்து குப்பை வண்டி வந்து நைட்டு வரும், அதுல வந்து அவங்க டிஸ்போஸ் பண்ணிக்குவாங்க. இது வந்து அந்த ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்ல உள்ள மெயின்டெனன்ஸ் டீம் இருப்பாங்க இல்லையா, இதை அவங்க பாத்துக்குவாங்க. சோ குப்பை நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னா அதை எடுத்து தூர போடுறது மட்டும் தான் நம்மளோட வேலை. அது வந்து இப்பதான் போடணும் அப்பதான் போடணும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எப்ப போடணுமோ ஈவன் மிட் நைட்ல கூட, ஏன்னா நம்ம ஃப்ளோர்லயே தானே இருக்கு, ஓபன் பண்ணி போட்டுக்கலாம். அது வந்து ஒரு நார்மலான ப்ராசஸ் தான். ஒரு பெரிய அப்படியே மைண்ட்ல தூக்கி வைக்கிற அளவுக்கு ப்ராசஸ் எல்லாம் கிடையாது. ஆனா லண்டனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய ப்ராசஸ். இதுல என்ன பெரிய ப்ராசஸ் அப்படின்னா, நான் உங்களுக்கு போட்டோ போட்டிருக்கேன் பாருங்க. இது எங்க வீட்டுல எடுத்து வச்சதுதான். பொதுவாவே குப்பையை வந்து இப்ப நம்ம ஊர்லயுமே சொல்றாங்க அப்படிதானே, கிச்சன் வேஸ்ட் எல்லாம் தனியா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் லண்டனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா டெய்லி யூஸ் பண்ற குப்பை இருக்கு இல்லையா, அது தனியா போடணும். இந்த அட்டை பெட்டி, இந்த கார்ட்டூன் பாக்ஸஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தனியா உள்ளது. அதுக்கப்புறமா இந்த பால்லாம் வந்து பால் பாட்டில் இருக்கிற அந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தனியா போடணும். இது போக நம்ம கிச்சன் வேஸ்ட், இந்த ஃப்ரூட்ஸ், காய்கறி, முட்டை தோல், ஃபிஷ்ஷோடது, அந்த மாதிரி உம் கிச்சன் வேஸ்ட் இருக்கு இல்லையா, அது எல்லாமே தனி பின்ல இருக்கும். ஒவ்வொரு வாரமும் இப்ப எங்க ஏரியாவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை வந்து எடுத்துட்டு போயிருவாங்க. சோ திங்கக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இல்ல திங்கக்கிழமை காலையில ஆறு மணிக்கு வந்து ஒவ்வொருத்தங்க வீட்டு வாசல்லையும் அவங்க வந்து பீன்ஸை வந்து வச்சிருப்பாங்க. இப்ப வந்து ஒவ்வொரு வார திங்கக்கிழமையும் பாத்தீங்கன்னா இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டை எடுக்கிறதுக்கு அவங்க வந்துருவாங்க. ஆனா இந்த ரீசைக்கிள் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், ஆஹ் பால் வாங்குற பாட்டில்ஸ் அந்த மாதிரி நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வார திங்கக்கிழமை அதை வந்து எடுத்துக்குவாங்க. அடுத்த வார திங்கக்கிழமை பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்ட்டூன் பாக்ஸஸ், அதாவது அட்டைப்பெட்டி எல்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம டெய்லி மத்தபடி யூஸ் பண்ற ஆஹ் அந்த பிளாஸ்டிக் கவர்ஸ் இருக்கிறது, அந்த மாதிரி டெய்லி யூசேஜுக்கு இருக்கும் இல்லையா, அதையும் வந்து ஆல்டர்னேட்டிவா இதையும் இந்த பிளாஸ்டிக் ரீசைக்கிள் பாக்ஸையும் வந்து மாத்தி மாத்தி எடுத்துட்டு போய்க்குவாங்க. இது போக கார்டன் வேஸ்ட், தோட்டத்துல உள்ள அந்த அந்த இலை எல்லாம் இது பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து தனியா டிஸ்போஸ் பண்றதுக்கு தனியா வண்டி வரும். அது என்னைக்கு வருதுன்னு பார்த்து டிஸ்போஸ் பண்ணணும். சோ நம்ம தான் வந்து வீட்டுக்கு வெளியில எடுத்து வைக்கணும். நம்ம எடுத்து வச்சுட்டு போனோம் அப்படின்னா அவங்க வந்து டிஸ்போஸ் பண்ணிக்குவாங்க. முத முதல்ல பார்க்கும்போது கொஞ்சம் வந்து கையெல்லாம் மாத்தி போட்டுருவோமோ, இப்படி போட்டுருவோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா போக போக அதுவுமே வந்து மொத வாரம் மட்டும்தான் அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் பழகிரும். மூணாவதா பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் செலெக்ஷன். இப்ப நம்ம ஊர்லயே மாதிரி தான் துபாய்லயும். இப்ப நம்ம ஊர்ல வந்து நம்ம ஒரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகி வர்றோம் அப்படின்னா அந்த இடத்துல நல்ல ஸ்கூல் இல்ல, கொஞ்சம் தூரமா இருக்கு அப்படின்னா கூட சரி ஹஸ்பண்ட் வந்து ஆபீஸ் போகும்போது டிராப் பண்ணிடுவாங்க, இல்ல நம்ம வந்து டிராப் பண்ணிடுறோம், அப்படியே இல்லாட்டாலும் நான் ஆட்டோ அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்ப்பா, டிரான்ஸ்போர்ட் பத்தி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு விருப்பமான ஸ்கூல்ல போய் நம்ம சேர்த்துக்கலாம், அப்படித்தானே? அதே மாதிரிதான் துபாயிலயுமே. துபாயிலுமே பாத்தீங்க அப்படின்னா, அதாவது யூஏஇலுமே பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் பஸ் எல்லாம் வரும், நம்ம அதுல சென்ட் பண்ணிக்கலாம், இல்ல பிரைவேட் பஸ் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. ஆனா அதே இது லண்டன்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதாவது நம்ம ரொம்ப தூரமா இருந்துட்டு ஒரு ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா அந்த ஸ்கூல்ல வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்க எல்லாம் படிக்கிறாங்க, நம்மளுக்கும் இது புது நாடு, சோ நம்ம பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி ஆஹ் தெரிஞ்சவங்க இருக்கும்போது வசதியா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம ஸ்கூல்ல போய் அப்ரோச் பண்ணாலுமே அவங்க நமக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
எதனால அப்படின்னா, ஆஹ் லண்டனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்கு அப்படின்னா அதை சுத்தி உள்ள ரெண்டு மைலோ இல்ல மூணு மைலோ அவங்க வந்து ஆஹ் இவ்வளவு மைல் தான் கவர் பண்ணணும்னு வச்சிருப்பாங்க. சோ அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல உள்ள வீட்டுல உள்ள குழந்தைங்களுக்கு தான் அவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, அந்த குழந்தைங்களுக்கு தான் கிடைக்கும். இப்போ ஒருவேளை பக்கத்துல உள்ள ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதுல வந்து அவைலபிலிட்டி இல்ல நமக்கு கொடுக்கல அப்படின்னாலுமே அதுக்கு அடுத்து உள்ள மூணு லிஸ்ட் நம்ம பண்ணிருப்போம் இல்லையா, அதுல உள்ள ஸ்கூல்ல இருந்து நம்ம கால் பண்ணி உங்களுக்கு ஓகேவா இங்க அவைலபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கொஞ்ச நாளைக்கு ஒரு ரெண்டு மாசத்துலயோ இல்ல பத்து நாள்லயோ கூட நம்ம முதல்ல ப்ரிஃபர் பண்ண அந்த ஸ்கூல்ல வந்து நமக்கு அவைலபிலிட்டி இருக்கு அப்படின்னு மெசேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து உடனே நம்ம பிள்ளைய அந்த ஸ்கூல்ல இருந்து இந்த ஸ்கூல்ல மாத்திக்கலாம். அது ஒண்ணும் பெரிய பிரச்சனையே கிடையாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா பெட்டு. இப்போ uae பொறுத்த வரைக்கும், அதாவது துபாய் எல்லாம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேரு பூனை வளர்ப்பாங்க. நிறைய அபார்ட்மெண்ட்ல நாய் எல்லாம் வளர்க்கறதுக்கு அலோ பண்ண மாட்டாங்க. ஆனா அதே இது இந்த ஒயிட் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த அமெரிக்கன்ஸ் யூரோப்பியன்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வித்தியாச வித்தியாசமான நாய்களை பார்க்க முடியும். அது வந்து எல்லா இடத்துலயுமே நாய்களை வந்து எல்லா அபார்ட்மெண்ட்லயும் வந்து அலோ பண்ணுவாங்க அப்படின்னா கிடையாது. அது சில ஏரியால சில அபார்ட்மெண்ட்ஸ்ல மட்டும் தான் அலோ பண்ணுவாங்க. ஆனா நம்மளால பாத்தீங்க அப்படின்னா துபாயில பூனைய நிறைய பார்க்க முடியும். ஒருவேளை அவங்க வீட்டுல பூனைய வளர்க்கல அப்படின்னாலுமே அபார்ட்மெண்ட்ஸ்ல ஏதாவது ரெண்டு மூணு பூனை இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்துல பால் எடுத்து வந்து குடுக்கறது ரெகுலராவே, இல்ல அப்படின்னா பூனையோட அந்த ஃபுட் இருக்கு இல்லையா, அதை வாங்கி வச்சு நல்லா பாசமா பூனைக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்து பாக்குறதெல்லாம் ரெகுலராவே பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதே இது uk லண்டனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வீட்டுல பெட் இருக்கும். பெட் அப்படின்னா நாய்க்கு நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. சிலர் வீட்டுல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நாலு நாய் கூட வளர்ப்பாங்க. நிறைய பேர் வீட்டுல பூனையும் இருக்கும். ஆனா ஒரு இடத்துக்கு நம்ம வாக்கிங் போறோம் அப்படின்னா நிறைய பேரு நாயை கொண்டுட்டு தான் இங்க வாக்கிங்கே வருவாங்க. இப்ப பெட்டா ஒரு அனிமல் வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம ஊர்ல எனக்கு தெரியலங்க, இங்க வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குங்கிறது பெரிய விஷயமா இருந்தா கூட இப்ப நாய் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம நாயை வாங்கும் போதே சொல்லிருவாங்க, இங்க பாருங்கங்க நீங்க டாக் வாங்குறீங்க அப்படின்னா டாகோட மைண்டுக்கு நீங்க ரெகுலரா டாகையும் வாக்கிங் கூட்டிட்டு போகணும். வீட்டுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், அதுக்கும் ஒரு மாதிரி நல்லா இல்லையே அப்படிங்கிற ஃபீல் இருக்கும். அதனால வாரத்துல குறைஞ்சது நீங்க அஞ்சு நாளோ இந்த மாதிரி நீங்க வந்து வெளியில கூட்டிட்டு போகணும்னு சொல்லிருவாங்க. சோ இவங்க எப்படி இவங்களோட உடலை பாக்குறதுக்காக வெளியில ஃபிட்னஸ்க்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி நாயையுமே பாத்தீங்க அப்படின்னா ரெகுலரா எடுத்துட்டு வருவாங்க. நிறைய பேரு செயின் எல்லாம் போட்டுதான் வச்சிருப்பாங்க, அதனால பிரச்சனை எல்லாம் இருக்காது. ஆனா சில இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நாய்க்கெல்லாம் ரொம்ப பயப்படுறவங்களா இருக்கும்போது நம்ம வெளியில வரும்போதே முதல்ல ரொம்ப பயமா இருக்கும். இந்த பார்க்குக்கெல்லாம் வாக்கிங் போகும்போது ஆஹ் எங்களுக்கெல்லாம் அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா எங்க வீட்டுல நாங்க அந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் பெட்ஸ் எல்லாம் வளர்த்தது கிடையாது இந்தியால. சோ இப்பவுமே இங்க எங்க கிட்ட கிடையாது. ஆனா நிறைய பேர் வந்து ஒரே நேரத்துல நாலு இது அப்படிலாம் கொண்டுட்டு வரும்போது நம்ம எதுக்க வரும்போது நமக்கு பயமா இருக்கும். நம்ம மேல தாவுற மாதிரியே இருக்குமா, கொஞ்சம் பயமா இருக்கும். ஆனா இந்த ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா துபாயில வந்து மோஸ்ட்லி கிடையாது. இருக்காங்க ஒயிட் பீப்புள் இருக்கிற இடத்துலதான். ஆனா அந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு நாய் அந்த மாதிரிதான் ஒருத்தங்க வச்சு நான் பாத்திருக்கேன். யாருமே ரெண்டு நாய் வச்சு நான் பார்த்தது இல்ல. மேபி இருக்கலாம். அந்த ஒரு வித்தியாசம். இன்னொரு ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, எப்படி நம்ம ஊரெல்லாம் வந்து தெருவுல நாய் பாக்குறோம், மாடு பாக்குறோம், அந்த மாதிரிலாம் பாக்குறோம்ல, அதே மாதிரி இங்க uk பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபாக்ஸ், அதாவது நரிய பாக்குறது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம். நம்ம பக்கத்துல நாய் நடந்து போகும் இல்லையா, அதே மாதிரிதான் எங்க நரி வந்து நைட் நேரத்துல நடந்து போறதை பார்க்க முடியும். இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல இந்த வீடியோ பாத்தீங்கன்னா எங்க வீட்டு கார்டன்ல நரி வந்து நைட்டு வந்துட்டு போன ஒரு வீடியோ தான் இது. நைட் நேரம்னு சொல்றீங்க, ஆனா பாக்குறதுக்கு பகல் மாதிரி இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, இது சம்மர்ல போன வருஷம் சம்மர்ல எடுத்ததுங்க. சோ இந்த ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசம் அந்த மாதிரி எடுத்தது. எனக்கு கரெக்டா என்னைக்குன்னு டேட் தெரியல. சோ அந்த நேரத்தெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எப்படி வந்து குளிர்காலத்துல வந்து சீக்கிரமாவே வந்து இருட்டிருது அப்படின்னு சொன்னோமோ அதே மாதிரிதான் இந்த சம்மர் டைம்லாம் பாத்தீங்கன்னா நைட்டு எட்டே முக்கால் ஒன்பது மணி வரைக்கும் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த வெளிச்சம் வந்து அப்படியே இருக்கும், இருட்டான மாதிரியே தெரியாது. அந்த மாதிரி இது வந்து எனக்கு தெரிஞ்சு சாயங்காலம் ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்கு எடுத்த வீடியோ தாங்க இது. இங்க வந்து நரி வந்துட்டு போறதுங்கிறது ரொம்ப நார்மலான விஷயம். அது பக்கத்துல வரும்போது கூட பயப்படணும்லாம் தேவையில்லை. மொத முதல்ல எங்களுக்கு யூகேல வந்து இந்த மாதிரி நரிய பார்க்கும்போது நாங்க வந்து ரொம்ப பயந்தோம், எதுவும் கடிச்சிருமோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனா அப்பவுமே வந்து அங்க உள்ளவங்ககிட்ட போய் கேட்டு வந்தோம், என்னங்க பக்கத்துல ஃபாக்ஸ் எல்லாம் போகுதே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்க வந்து இது ரொம்ப நார்மல் தாங்க, அது உங்களை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாது. ஆஹ் கார்பேஜ் எல்லாம் வச்சிருப்பீங்க இல்லையா, அதை வந்து கவர் பண்ணி நல்லா வச்சிருங்க, பின் எல்லாம் நல்லா கவர் பண்ணிருக்கணும். நீங்க கொஞ்சம் திறந்து இருந்துச்சு அப்படின்னா ஒருவேளை எனக்கான சாப்பாடு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பை எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு தான் போகுமே தவிர மத்தபடி யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இது கொடுக்காது அப்படின்னு சொன்னாங்க. சோ யூகேயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய வந்து நீங்க தாராளமா ரொம்ப ஈஸியாவே பார்க்க முடியும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வாஷ்ரூம்ல உள்ள ஒரு இஷ்யூ. என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்களே அப்படிலாம் யோசிக்காதீங்க. உண்மையாவே இது எங்களுக்கு முதல்ல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் சரி இந்த பாயிண்ட்டையும் சேர்த்துக்கலாம் நினைச்சிட்டு தான். இப்போ துபாய் uae எல்லாம் இருக்கு இல்லையா, uae பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியால உள்ள வாஷ்ரூம்ல நம்ம டாய்லெட்ல வந்து நம்ம ஆஹ் தண்ணி எல்லாம் யூஸ் பண்ற மாதிரி தானே வச்சிருப்போம். அதே மாதிரிதான் துபாய்லயுமே இருக்கும். அது நம்ம வீட்ல மட்டும் இல்லாம பப்ளிக் பிளேசஸ் லைக் மாலுக்கு போனாலோ இல்ல ஏர்போர்ட்ல எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா நம்மளால வந்து டாய்லெட் யூஸ் பண்ணிட்டு நம்மளால அங்க வந்து அந்த ஹேண்ட் ஷவர்லாம் யூஸ் பண்ண முடியும். ஆனா அதே இது லண்டன் uk பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து வந்து டிஷ்யூஸ் மட்டும் தான், டாய்லெட் டிஷ்யூஸ் மட்டும் தான் நம்மளால யூஸ் பண்ண முடியும். ஏன் வீட்டுல வச்சுக்க முடியாது அப்படின்னா வீட்டுல அப்கோர்ஸ் நம்மளால வச்சுக்க முடியும். வாடகை வீட்டுக்கு வந்தா கூட நம்ம வச்சுட்டு நம்ம வெளியில கிளம்பி போகும்போது அவங்க இருந்த செட்டப்பே வச்சுட்டு போயிடலாம். இல்ல நம்மளுடைய சொந்த வீடு அப்படின்னா அது நம்மளோட இஷ்டம் தான், தாராளமா நம்ம வச்சுக்கலாம். ஆனா பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னா பப்ளிக் பிளேசஸ்க்கு போறோம் அப்படின்னாலே அங்க வந்து ஒன்லி இந்த மாதிரி டிஷ்யூஸ் மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும்.
ஆஹ் அங்க வந்து அந்த பைப்ல வந்து தண்ணி இது பண்ற மாதிரி டாய்லெட் எல்லாம் வந்து இருக்கிறதெல்லாம் கிடையாது. சோ அது வந்து முதல்ல எங்களுக்கு இங்க லண்டன் வந்திருக்கும் போது ஒரு பெரிய ஒரு கஷ்டமாவே தெரிஞ்ச ஒரு விஷயத்துல இதுவும் ஒண்ணு. கிளைமேட் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா இந்தியாவுக்குமே துபாய்க்கும் அவ்வளவு வித்தியாசம் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்தியா அப்படின்னு சொல்ற நான் நார்த் இந்தியாவெல்லாம் சொல்லவே இல்லைங்க, நான் அங்க போனதே கிடையாது. சோ நான் வந்து தமிழ்நாட்டுல நம்ம ஊர்ல உள்ளது மட்டும் தான் பத்தி பேசிட்டு இருக்கேன். சோ நமக்கும் வந்து வின்டர் டைம்ல வந்து நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி அதுக்குன்னு தனியா ஜாக்கெட் எல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸே வந்து வெளியில குளிர் வருது அப்படிங்கும் போது நம்ம கொஞ்சம் திக்கா இருக்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டாலே போதும். அதே மாதிரிதான் துபாயிலயுமே. துபாயிலயுமே வந்து வின்டர் டைம்ல வெளியில போறோம் அப்படின்னா குளிருமே கொஞ்சம் தெரியும். அதுக்குன்னு யூகேல இருக்கிற அளவுக்கு குளிர் தெரியுமா அப்படின்னா சத்தியமா அவ்வளவு தூரத்துக்குலாம் குளிர் தெரியாது. ஆனா துபாயில ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா எப்பமாவது அந்த புழுதி புயல்லாம் வரும்னு வரும். அந்த நேரத்துல வந்து மண் எல்லாத்தையும் அப்படியே தூக்கி அப்படியே நம்ம மேல வீசுறது நமக்கு நல்லாவே தெரியும். காரெல்லாம் வெளியில நிப்பாட்டி இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு புழுதி புயல் வந்திருக்கு அப்படின்னாங்கன்னா அடுத்த நாளே போய் பார்த்தா கூட என்னடா இது நேத்து தானே கார் வாஷ் பண்ணோம், கார் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு தூரத்துக்கு மண் அள்ளி போட்டிருக்கோம். அது நமக்கு தெரியும், வெளியில ட்ரெஸ் காய போட்டிருக்கெல்லாம் தெரியும். மத்தபடி எந்த ஒரு பிரச்சனையுமே துபாயை பொறுத்த வரைக்கும் இல்ல. ஆனா அதே இது uk பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா வெறுமனே அந்த ட்ரெஸ்ஸை துவைச்சு வெளில காய போடுறதுக்கு மட்டும் இல்லைங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா கூட முதல்ல செக் பண்றதே லீவு கிடைக்குதாலாம் பாக்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்போ அந்த வெதர் எப்படி இருக்குங்கிறதா முதல்ல வெதர் ஃபோர்காஸ்ட்ல தான் போய் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா யூகேல உள்ள கிளைமேட் வந்து எப்போ மழை பெய்யும், எப்ப நல்லா காத்தடிக்கும் அப்படின்னா நமக்கு தெரியவே தெரியாது. மழை சும்மா நச்சு நச்சுன்னு பெஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நான் வந்து பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னா குளிர்காலத்துல கூட ஃபேனை போட்டுட்டு தூங்குற ஆள் தான் நானு. அதனால நான் uk வரும்போது என்ன நினைச்சேன் அப்படின்னா குளிரா எனக்கா நெவர் அப்படிங்கிற தாட்ல தான் நானே வந்து uk வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது குளிருங்கிறது உண்மையாவே தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். நான் கூட ஒரு போட்டோ எடுத்திருக்கேன், நான் இங்க உங்களுக்கு போடுறேன் பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு டிகிரி இருக்கு பாருங்க. ஆனா வெளியில பாக்கும்போது என்னக்கா நீ பொய் சொல்றியா, நல்லா சூரியன்லாம் வந்து எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிற மாதிரிதானே தெரியுதுன்னு தெரியுது தெரியும். ஆனா உண்மையாவே பாத்தீங்கன்னா குளிர் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இப்ப இன்னைக்கு வந்து ம மழையே வரல, வெயில்லாம் அடிச்சுது. ஆனா நேத்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல்ல போய் குழந்தைங்களை விட்டுட்டு வரும்போது நம்ம ஸ்கூலுக்கு ஜாக் குளிரும் போது ஜாக்கெட் போட்டிருப்போம் இல்லையா, அந்த ஜாக்கெட் வந்து தொப்பு தொப்புன்னு நனைகிற அளவுக்கு நேத்து மழை பெஞ்சிச்சு. சோ என்னடா இப்பதானே மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெயில் அடிக்கும். அந்த மாதிரிதான் பாத்தீங்கன்னா யூகேல உள்ள ஆஹ் கிளைமேட்ஸுமே இருக்கும். சோ நாங்களுமே இங்க வரும்போது பனியெல்லாம் வருமே, வாவ் ஸ்னோ எல்லாம் நல்லா விளையாடலாம் அப்படிலாம் சொல்லி இது பண்ணோம். ஆனா ஸ்னோ வந்து பெய்யும் போது கூட நல்லா இருக்கும், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஆனா ஒன்ஸ் ஸ்னோ பெஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரோட்ல நடக்கிறது கூட நமக்கு பயமா இருக்குங்க. நம்ம வண்டிய வந்து கார்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆக்சிடென்ட் கூட நிறைய ஆகும். ஏன்னா ஸ்லிப் ஆயிட்டே இருக்கும். கண்ட்ரோல் வந்து டயரை வந்து நம்மளோட கண்ட்ரோலுக்கே கொண்டுட்டு வர்றது வந்து கஷ்டமா இருக்கும். ஏன் அப்படின்னா மெயின் ரோட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கவுன்சில் இருந்து அவங்களே வந்து ஆட்களை அனுப்பி அந்த இடத்துல கல்லுப்பு போடுறது, இந்த மண்ணெல்லாம் போட்டு அதை நம்ம ஸ்லிப் ஆகாதபடிக்கு பாத்துக்குவாங்க. ஆனா உள்ள உள்ள ரோட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்க வந்து யாருமே அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்மளே நம்ம வீட்டுக்குள்ளார இப்ப நம்ம அ வீட்டுக்கு வெளியில நம்ம கார் வரும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆகாம இருக்கிறதுக்காக நம்மளே வந்து அந்த கல் உப்புலாம் போடணும்னா போட்டுக்கணுமே தவிர, இது வந்து கவர்மெண்ட்ல இருந்துலாம் வந்து போடுவாங்க அப்படிலாம் கிடையாது. ஸோ அதனால கிளைமேட் வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஆஹ் யூகேலாம் வரும்போது அதுவும் பொதுவாவே இந்த குளிருங்கிறது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளவு தூரத்துக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. ஜாக்கெட் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பிப்ரவரி மாசத்துல அப்படிலாம் வரும்போது அவங்களுக்கு அவ்வளவு தூரத்துக்கு ஒண்ணுமே தெரியல. அதுக்கடுத்தா பாத்தீங்கன்னா ஜென்ஸுக்கும் அவ்வளவா தெரிய மாட்டேங்குது. ஆனா லேடிஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஆமாப்பா ரொம்ப குளிருது, குளிர் தெரியறத நம்மளால நல்லா வந்து ஃபீல் பண்ண முடியும். சோ கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா லண்டன்ல உள்ள கிளைமேட் வந்து கொஞ்சம் இப்படி அப்படி இருக்கிற மாதிரிதான் இருக்கும். வீடியோவோட லென்த் ரொம்ப பெருசா இருக்குது. நான் இதையே லாஸ்ட் பாயிண்டா வச்சுக்கிறேன். கடைசியான பாயிண்ட் என்ன அப்படின்னா, யூகேயை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய வயசானவங்கள பார்க்க முடியும். என்னக்கா இது வயசானவங்கள பாக்குறதுலாம் ஒரு பெரிய விஷயமா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படி இல்லைங்க. இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எழுபது எழுபத்தஞ்சு வயசு உள்ள ஆட்களை கூட நம்மளால வெளியில பார்க்க முடியும். அதே இது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு உள்ள ஒரு ஆட்களை, அதாவது வயசான பாட்டியவோ தாத்தாவையோ நம்ம வெளியில வந்து பார்க்க முடியுமா? ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு அவங்க வர்றது அந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது இல்லையா? ஆனா லண்டன்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு டைம் சர்ஜரியில, அதாவது ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்கும்போது நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, தொண்ணூத்தி மூணு வயசுள்ள பாட்டி அவங்க மட்டுமே தனியா வந்திருந்தாங்க சர்ஜரிக்கு. எனக்கு பார்க்கும் போதே அவ்வளவு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. தொண்ணூத்தி மூணு வயசுள்ளவங்க கம்பு ஊனிட்டு தான் நடக்கிறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்குன்னு இல்லைங்க, நம்ம சில நேரம் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு கஃபே இருக்கு அப்படின்னா இந்த காஃபி குடிக்கிறது கூட அப்படி வயசானவங்க எல்லாம் வந்து உட்கார்ந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அவங்களுமே வெளியில எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல உள்ளவங்க எல்லாம் நல்லா ஸ்பீடா வாக் பண்ணுவாங்க, ஜாகிங் போறதெல்லாம் கூட நம்மளால பார்க்க முடியும். இங்க ஃபிட்னஸ்க்கெல்லாம் கூட அவ்வளோ ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க யூகே பொறுத்த வரைக்கும். சோ கண்டிப்பா இந்த வீடியோ மூலமா ஆமா எனக்கு இந்த விஷயம் வந்து உண்மையாவே எனக்கு இப்பதான் தெரியுது அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். இந்த ஒரு வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. பாய்.